இப்ப நீட்டு நீட்டுக்கு தீர்மானம். என் தம்பி வேற அந்த தீர்மானத்தை வரவேற்கிறேன்னு வேற சொல்லி வச்சிருக்கிற. அப்படி நீட்டுக்கு தீர்மானம் போட இந்த திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்கு? நீட்டை பத்தி பேச ராகுல் காந்திக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீட்டுக்கு எதிரான தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். என்ன நடக்கும்? நீட்டுக்கு எதிராக வாங்கிய ஐம்பது லட்சம் கையெழுத்து எங்கே? அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் என்று போட்ட சட்டம் எங்கே? தோற்று போனார்கள், செயல்படுத்த முடியவில்லை. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு, அருணா ஜெகதீசன் அம்மா அவர்களின் தலைமையிலே போட்ட அந்த விசாரணை கமிஷன், அதிலே மூணு மணி நேரம் நின்று விளக்கம் கொடுத்த ஒரே அரசியல் கட்சியின் தலைவன் நான் மட்டும்தான். அறிக்கை தாக்கல் செய்தார்கள். நடவடிக்கை எங்கே? ஒன்றுமில்லை. துப்பாக்கி சூடில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிக்கும் பணி உயர்வு, பணி இடமாற்றம். தோற்று போனவர்கள் அவர்கள். தேர்தலில் மட்டும் வென்றிருக்கிறார்கள். நாங்கள் தேர்தலில் தோற்றிருக்கிறோம், கொன்ற கொள்கையில் உறுதியாக நின்று வென்றிருக்கிறோம். உங்களோடு நாங்கள் விளையாடுறோம், தோற்கடிங்க ரசிக்கிறோம், தோக்கடிங்க ரசிக்கிறோம், தோக்கடிங்க ரசிக்கிறோம். ஆனால் உங்கள் கண்ணீரை துடைக்க முதலில் நீளுகிற கை விரல்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளைகள் கைகள் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்ப கேட்போம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க, அதுக்கு விசாரணை கமிஷன், ஒரு தனிநபர், ஒரு நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில், ஐயா தலைமையில் மூணு மாசத்துல அறிக்கை தாக்கல் பண்ணும். அறிக்கை தாக்கல் செய்த பிறகு சரி தவறு பார்த்து நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? செத்த அடுத்த நொடியில பத்து லட்சம் கொடுத்துட்டீங்களே, இப்ப இந்த விசாரணை எதுக்கு தெண்டம்? சரி, விசாரிச்சு கொடுத்துட்டாரு, அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை இருக்கும்? அதான் முடிஞ்சிருச்சே. ஏன் இடைத்தேர்தலில் இந்த சாராயம் குடிச்ச செத்த சாவு எங்களை பாதிக்கல, அதை காட்டணும். பிணத்தை எல்லாம் பணத்தை போட்டு மூடு. இதுதான் திமுகவின் திராவிட மாடல் ஃபார்முலா. பார்த்துக்கிட்டே இரு, இவங்க வச்சிருக்க காசெல்லாம் ஒரு நாள் கரையான் தின்ட்டு போதா இல்லையான்னு மட்டும் பாரு. அயோக்கிய இது ஒரு ஆட்சி முறை. ஏன் இந்த அரசியலை அருவருக்க மறுக்கிறாய்? ஏன் இதை வெறுக்க மறுக்கிறாய்? ஏன் உனக்கு கோபமே வர மறுக்கிறது? என்ன உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீ நல்லா கவனிச்சு பார். எந்த தொலைக்காட்சியிலேயாவது யாராவது எந்த தொலைக்காட்சி மாற்று அரசியலுக்கு ஏதாவது ஒரு கருத்தை முன்வைக்குதா? இவர்கள் வைக்கிற கோட்பாடு மாற்றத்தை நோக்கி இந்த பிள்ளைகள் விரைகிறார்கள், இவர்களை ஆதரியுங்கள், இவர்களுக்கு வாக்கு, யாருமே பேச மாட்டார்கள். இப்போது தெரியாத விக்கிரவாண்டியில் திமுக என்ன செய்தென்று யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். நல்ல அரசியலே உருவாகக்கூடாது என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். எல்லாம் வருவா புரட்சியா அப்படியே தொலைக்காட்சியை திருப்பினா அது வந்து அப்படி இப்படி பேசுவோம். அறிவியல் ஆய் அறிவி அரசியல் ஆய்வறிஞர்கள், கருத்தியலாளர்கள் எல்லாம் பேசிவிட்டு கடைசியா கருணாநிதி வீட்டில் போய் மரவாசல் செஞ்சுட்டு இருப்பான். ஏ நல்லா பேசுறாரேம்பா, ரெண்டு நாள் நல்லா பேசுவான், மறுபடியும் கருணாநிதி வீட்டில் பெட்ஷீட் வச்சு படுத்து கிடப்பான். அதான் எங்க அப்பா மணியரசன் சொல்றார், திராவிட திண்ணை, திராவிட திண்ணையில படுத்து அந்த வெண்ணெயை போடுற நக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இது ஒரு கொள்கை கோட்பாடு. பொக்கிளைன்னு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறது எனக்கு தான். இவங்களெல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி அவங்க தோண்டி வச்சிருக்க பள்ளத்தில் போட்டு மூடி சென்றிங்க போட்டு கிட்டிச்சு விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஐயோ பயலு. நீங்கள் விழிப்புணர்வற்று மாறுதலான மாற்று அரசியலுக்கு விரையவில்லை என்றால் இந்த நாட்டை எவரும் காப்பாற்ற முடியாது, எவரும் காப்பாற்ற முடியாது. நான் ஒன்னும் நடிச்சு புகழ்பெற்ற இயக்குனர் பெரிய தலைவர் மகன்லாம் இல்ல. செத்து போச்சு என் இனம் என் கண் முன்னாடி. பிண குவியலுக்கு இடையில ரத்த வாடையிலிருந்து வெளியில வந்தேன். கத்துனேன், கதறினேன். கருணாநிதி தொடர்ச்சியா என் குரலை நெருக்கி ஜெயில போட்டு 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 எனக்கு பின்னாடி வர தம்பி தங்கைகளுக்கு இவன் தாண்டா உனக்கான ஆள்னு அடையாளம் காட்டின பெருந்தகை ஐயா கருணாநிதி. அதுக்கு நான் எப்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனாலும் கடற்கரையில் அந்த சமாதியை வைக்கிறதா எனக்கு நோ ஐடியா, நோ ஐடியா. காந்தி சொல்றாருல, தொடக்கத்துல உன்னை விமர்சிப்பான், உன்னை உன்னை உன் மேல கோவப்படுவான், ஒரு எரிச்சலா இருக்கும், உன்னை விமர்சிப்பான், கேவலப்படுத்துவான், ஏசுவான், அப்புறம் வெறுப்பான், அப்புறம் உன்னை திட்டுவான், உன்னோட சண்டைக்கு வருவான், நீ ஜெயிச்சிருவாடாங்கிறார். இப்ப இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான், இருபத்தாறுல சண்டைக்கு வருவான், நான் ஜெயிச்சிருவேன். இதுதான் நடக்கும். இது என்ன பெரிய இதா? தோக்கடிக்கவே முடியாத திமுகவா? எதிர்கட்சியா கூட இல்லாம தோத்து போய் வெளியேறின கட்சி தானே இது. ஐயா விஜயகாந்த் எதிர்கட்சியா வந்த காலம் தானே. அன்னைக்கு நான் வேலை செஞ்சேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் வேலை செஞ்சேன் இவங்களை ஆதரிச்சு. அந்த உரிமையில தான் எங்களை ஆதரிங்கன்னா. நீங்க நின்னா நாங்க கேட்க போறது இல்லை, நிக்கல அந்த அந்த வாக்கை எங்களுக்கு கொடுங்க, நான் பொது எதிரி அடிக்க. இது ஒண்ணும் புதுசு இல்லையே. வரலாற்றுல சேர மன்னன் சிங்கள நாயக்கர் படையை கேட்டான், பாண்டிய மன்னன் கேட்டான், சோழ மன்னன் சாளுக்கிய மன்னன் படையை கேட்டான். பிறகு அவனோட யுத்தம் செஞ்சான், அது வேறு. இந்திய அமைதிப்படை ஈழத்துக்குள்ள நின்னுச்சு, சண்டை போட்டார் தலைவர் ராணுவத்தை, இந்திய ராணுவத்தை. பிரேமதாசா ஆயுத உதவி செய்யறேன்னா, ஏன்னா இந்திய ராணுவத்தை இங்க இங்க வேறு உண்டை விடக்கூடாதுன்னு அவன் நினைச்சான். அதை அடிச்சு விரட்டுறதுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கான், அது பிரபாகரன் தான். அவன் ஆயுதத்தை கொடுத்தான். அதை வாங்கி அடிச்சு இந்திய ராணுவத்தை விரட்டினாரு. அப்புறம் சைக்கிள்ல கொண்டு வச்சு பிரேமதாசாவை தூக்குனாரு. அது அப்புறம் அது அது போர் முறை, யுத்த தந்திரம். இது ஒரு தந்திரம் தட்சாலி வரானார், இது ஒரு தந்திரம் தட்சாலி வரானார். நம்மளும் படிக்கிறோம்ல, உலக வரலாறு, இலக்கியம், அரசியல் எல்லாத்தையும் பார்க்கிறோம்ல, பொருளாதாரம் எல்லாம் படிக்கிறோம்ல, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்க்கிறோம்ல. இப்படியா நாங்க போட்ட பிச்சை, நீதிபதி தாழ்த்தப்பட்டவங்க நாங்க போட்ட பிச்சை, படிக்க வச்சது நாங்க போட்ட பிச்சை. டேய் பிச்சை போட்ட பிக்காளி, நீ உட்கார்ந்துருக்க நாக்காளி, நாங்க போட்ட பிச்சை. அதுல எங்களுக்கு கற்பித்தவர் தம்பி, எங்களுக்கு நான் கற்றுக்கிட்ட தத்துவம் விவேகானந்தர் சொல்றார், உண்மைக்காக எதையும் விட்டுக் கொடு, எதற்காகவும் உண்மையை விட்டுக் கொடுக்காதேங்கிறார். நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் நம் எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் என்கிறார். ஆனால் திமுக எடுக்கிற ஆயுதத்தை நாம் எடுக்க முடியாது. ஏனென்றால் அன்பு மக்களே, கஷ்டப்படுகிற மக்களுக்கு கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல் தலைவனுக்கு கடைசி புகலிடம் காசு. அதான் திமுக இருக்கிற கருவி, ஆயுதம். அதை நாம தூக்க முடியாது, அது கேவலம். அதுக்கு இன்னும் பத்து தேர்தலோட நாங்க தோத்து போவோம். கொள்ளையடிச்சு வாழ்றத, திருடி வாழ்வதை பெருமையா வாழ்ற வாழ்க்கை பெருமை சாதனைன்னு பேசுறது இந்த திராவிட. அதனாலதான் திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு நாம சொல்றது காரணம் தான்.
ஒரு சிந்தனை கூட நல்ல சிந்தனை வராது. ஒரு சிந்தனை கூட நல்ல சிந்தனை வராது. வாயை திறந்தா பொய், ஏமாற்று. காந்தியடிகள் அகிம்சையை போதித்தார், அதானே நீ படிச்ச? அதே காந்தியடிகள் என் இனம் முற்றுமுழுதாக அழித்து ஒழிக்கப்படுமையானால் அதை தடுப்பதற்கு நான் எந்த விதமான வன்முறையில் ஈடுபடுவேன், எந்த விதமான ஆயுதத்தையும் ஏந்துவேங்கிறார். யாரு? காந்தி. இதை நான் திருநெல்வேலியில பேசிட்டேன்ட்டு காந்தி சொன்னாருன்னு சொல்லி தான் நான் பேசியிருக்கேன். அந்த பேச்சை போட்டு காட்டிங்கன்னா தெரியும். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எந்த விதமான ஆயுதத்தையும் ஏந்துவேங்கிறார், எப்படிப்பட்ட வன்முறையில் ஈடுபடுவேங்கிறார். என் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு உள்ளதுக்கு வச்சுட்டு. யாரு? தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர், தன்மான தலைவர் இவர் தான். இந்த பாரு, காவல்துறை நிற்கும் போதே காசை கொடுக்குறான். ஏன்? அதிகாரம் மிக வலிமையானது. ஆடு மாடை பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைக்கிறான். ஏன்? அதிகாரம் மிக வலிமையானது. தேர்தல் ஆணையம் தெருவில் எழுதி வைக்கும், அதுக்கு பத்து கோடி இருபது கோடி செலவழிக்கும். காசு கொடுப்பது ஓட்டுக்கு, உங்கள் வாக்கு விற்பனைக்கல்ல. காசு வாங்குவது, காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது, காசு ஓட்டுக்கு காசு கொடுப்பது குற்றம். ஓராண்டு சிறை. ஒருத்தனாவது ஓராண்டு சிறையில் இருந்து காணவர் கைது செய்யவாது பட்டிருக்கானா? வாங்கினவன் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கானா? இல்ல கொடுத்தவன் கைது செய்யப்பட்டிருக்கானா? என்ன பண்ணுது தேர்தல் ஆணையம்? பண்ணாது. ஏன்? அது ஒரு நாடக கம்பெனி, டிராமா குரூப். இந்த பறக்கும் படையெல்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப எங்க போச்சு அந்த படை? எங்க போய் படுத்து கிடக்கு? எங்க போய் படுத்து கிடக்கு? அப்புறம் கொடுமையான கூட்டம் இது, ரொம்ப கொடுமையான கூட்டம். ஜனநாயகம்ங்கிறது இது மாதிரி கேவலம் கேவலம். ஒரு பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு, அத அத ஆ கையில காசு வாயில தோசை குத்தின முத்திர கொடுத்தாங்க சில்லற, வாழ்க ஜனநாயகம் வாழ்க பணநாயகம் வாழ்க ஜனநாயகம் வாழ்க பணநாயகம். இதுதான். ஐயா ஐயா ஐயா, இவங்கள மாதிரி கொடுமை. என்ன பாடியாச்சு, பேசியாச்சு, ஆடியாச்சு, எம்பிட்டு காலத்துக்கு கத்துறது, எம்பிட்டு காலத்துக்கு. இதயத்திலிருந்து பேசுங்கிறேன். அதையும் தாண்டி நாங்கள் ஈரக்குலையிலிருந்தும் பேசி பார்த்துட்டோம். ஒன்று ஒன்று ஒன்றும் சரி வரல அதுல. அப்ப இயேசுபிரான் என்ன சொல்றாங்க? உன் இனம் சார்ந்த ஒருவனே உன்னுடைய ஆட்சியாளனாக இருக்கணுங்கிறார். உன்னை ஆள்பவனாக, உன்னுடைய உன்னை ஆள்பவனாக ஆக்கு உன் இனம் சார்ந்த ஒருவனை. உன் இனம் சாராத அந்நியன் ஒருவனிடத்திலே உன் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைக்காதேங்கிறார். அவர் சொன்னா இறைவாக்கு, தேவதூதர் வாக்கு. சீமான் சொன்னா பாசிசம், மொழி சாவனிசம், இனவெறி. மோடி வந்து ஒரிசால வந்து ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதான்னு கேட்டா அது தேசப்பற்று, நேஷனலிசம். சீமான் தமிழ் நிலத்தை தமிழன் அடுத்தவன் ஆள்வதான்னு கேட்டா பாசிசம், இனவெறி, செரங்கு, சொறி. எத்தனை நாளை கத்துவ? செத்து போச்சு உன் கோட்பாடு. திராவிடம்னா என்ன என்று விளக்கி பேச துப்பு கிடையாது. தமிழ் தேசியம்னா நான் சொல்றேன், திராவிடம்னா என்ன பேசு? தலைவரா, தொண்டரா, ரெண்டாம் கட்ட தலைவரா, திராவிட அறிஞர்களா, யார்? பூரா ஏமாற்று, வெற்று வெற்று ஏமாற்று. இவ்வளவு அநீதி நடக்குது. இந்த விக்கிரவாண்டியை ஒரு ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிறீங்க. இவங்க திருமங்கலத்துல ஒரு ஃபார்முலான்னு ஆரம்பிச்சாங்க. இது Alva Edison formula, Einstein formula மாதிரி திருமங்கலத்துல ஒரு ஃபார்முலா.
வாக்குக்கு காசு கொடுப்பது. இப்போ ஒரு ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலா எங்க அம்மாவுக்கு தெரியும். ஆடு மாடுகளை அடைப்பது போல பட்டியில காலையில, இங்க கூட மாலை மூணு மணிக்கு தான் கூட்டி போறான், அங்க காலையிலே கூட்டி போயிருவாங்க. கூட்டிட்டு போய் தொலைக்காட்சியை வச்சு விரும்பின சீரியல், விரும்பின படம், பிரியாணியா பிரியாணி, சைவமா சைவம், கறினா கறி, கோழினா கோழி, சமைச்சு போட்டு திணறடிச்சு சீமான் பேசி முடிச்சு வீட்டுக்கு போனோன்னா திறந்து விடுறது. ஏன்னா இங்க வந்துட்டான்னா பேச்சு கேட்க வந்துட்டான். இப்பவும் பாரு, என் என் மக்களுக்கும் பாரு, என் மக்களுக்கு பாரு, யாருக்கும் இங்க வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு கிடையாது. அறுவைக்கு மாடுகளை கரை அந்த அறுவை அறுவை மாடை ஏற்றிட்டு போவான்ல, அடிமாடு, இந்த ஆடு மாடுகளை ஏற்றிட்டு போவான்ல, அது மாதிரி மக்களை ஏற்றி அப்படியே பிடிச்சிட்டு போவான். அந்த அந்த இந்த வண்டியில கூட்டிட்டு போய் இறக்கி விடுறது. எந்த தலைவனாவது இவர்கள் பேசும்போது மக்கள் தன் உணர்வு எழுச்சியில கைதட்டி நீ பாத்திருக்கியா? தலைவர்கள் பேசும்போது எந்திரிச்சு போவான், கொடுத்த இருநூறுக்கு இது போதும்னு போயிட்டு இருப்பான். கொடுமை. ஒரு இடத்துல பதாகை வச்சிருக்காங்க, ஒரு பதாகை உன்னால் நம்ப முடியாத, அப்புறம் வலைவெளியில் இருக்கு, அதுல ஐயா மோடி படம் இருக்கு. ஒரு நாய் பதினஞ்சு நிமிஷமா அவரை பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்கு. நாய்க்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லை. ஏ உண்மையிலேயே குறைக்குது நீ பாரு, இருக்குது நாய். அதுக்கு தெரியுது இந்த இவர்கிட்ட சிக்கிச்சுன்னா நாய் படாத பாட அந்த நாடு மக்கள் படுவாங்கன்னு. நம்ம நிலைமை இந்த நாட்டு மக்களுக்கு வந்திருக்குன்னு குலைக்குது. உனக்கு ஒன்றும் கிடையாது.